அங்கே பாக்ஸ் மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது வந்து குப்பை போடுறதுக்குன்னு உள்ள பாக்ஸ். மூணு பாக்ஸ் இருக்கா? ஒன்று மக்கிறது, ஒன்று மக்காதது, அந்த மாதிரி பிளாஸ்டிக், அப்புறம் பாட்டில்ஸ், அப்புறம் இது மக்கிறது வெஜிடபிள்ஸ் பீல்ஸ். அந்த மாதிரி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். பீரோ மாதிரி வச்சுருக்காங்க. எதில் போனாலும் போட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. பாருங்க, குப்பை போடுறாங்க. இது மாதிரி நம்ம ஊர்லேயும் வந்தால் நல்லாயிருக்கும்ல. Japanese style. Dust எடுக்க வராங்க. இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுக்கிறது, மக்காத குப்பை எடுக்க வர நாள். ஓ, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ரொம்ப க்ளீனாக வச்சுருக்குறாங்க எல்லாம். அப்படி ஒரு க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாத்தையும். ரொம்ப க்ளீன் பண்ணுறாங்க எல்லாமே. ரொம்ப ரொம்ப நல்லா.